கண்ணு கோபாலு, டேய் கண்ணு கோபாலு, என்னடா கண்ணு பண்ணுற? சத்தமே காணமே. என்ன டிவி சத்தம் மட்டும் சத்தமாக கேட்குது? தா மருமக உக்காந்துருக்கா.
அத்தை வாங்க வாங்க அத்தை, எப்போ வந்தீங்க அத்தை?
ஒரு மணி நேரமாக கூப்பிட்டுட்டு தான் வரேன், பையன் சத்தமே காணமே. எங்கே அவன்? என்ன பண்ணுறான்?
இருங்க அத்தை கூப்பிட்றேன். ஏங்க இங்கே பாருங்க, அத்தை வந்திருக்காங்க. வாங்கம்மா வாங்கம்மா.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
சும்மா நாலு பாத்திரம் இருந்துச்சுமா, விளக்கிட்டு இருந்தம்மா.
என்னடா சொன்ன? பாத்திரத்தை விளக்கிட்டு இருந்தியா? ஏண்டா வீட்டுக்கு வந்த மருமவ உக்காந்து குண்டா நிறையா ஸ்நாக்ஸை தின்னுட்டு டீயை குடிச்சிட்டு டிவி பார்த்துட்டு இருக்கா, தெரு வரைக்கும் கேட்குது சத்தம். நீ பாத்திரத்தை உருட்டிட்டு இருக்க பொம்பளை மாதிரி.
அம்மா அவளுக்கு உதவியா இருந்தம்மா, வேற ஒன்றும் இல்லைம்மா, கத்தாதம்மா. ஆனால் நீ பேசுறது எனக்கு சந்தோஷமா இருக்குமா. அப்படியே திரும்பி அவளை ஒரு நாலு வார்த்தை கேளுமா.
ஐயையோ, இந்த கூத்த போய் நான் எங்கே போய் சொல்லுவேன்? நீ நல்லா ஜாலியாக உக்காந்துட்டு இருக்க, ஏன்டி என் பையன் உனக்கு வேலை செஞ்சு கொடுப்பானா?
ஐயோ இந்த கிழவி சொல்லாம கொள்ளாம வந்துட்டு நம்ம உசுர வாங்குதே. ஐயோ அத்தை அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, என் கால் அடிபட்டுருச்சு அத்தை, அதனால தான் அத்தை அவர் செஞ்சிட்டு இருக்காரு.
காலில் அடிபட்டுருச்சா? எங்க காமி, உன் காலை பார்த்தா அடிபட்ட மாதிரி தெரியல, தின்னு தின்னு நல்லா கால் வீங்கி போன மாதிரி இருக்குது.
அத்தை நிஜமாவே காலில் இடிச்சுக்கிட்டேன் அத்தை.
சரி அப்படியா? சரி ஒரு மாதம் நான் இங்கேயே தங்கி உன்னையும் இந்த வீட்டையும் நான் பார்த்துக்கிறேன். டேய் தம்பி, நீ உன் வேலையை பாருடா, நான் கவனிச்சுக்கிறேன் மருமகளை.
ஐயோ அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா. சரிம்மா நீ கூட இருமா, நானும் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன். இல்லை இல்லை அத்தை, கால் வலி சரியா போயிடும், நானே பார்த்துக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஊருக்கு கிளம்புற வேலையை பாருங்க.
இல்லடி மருமகளே, நான் முடிவு பண்ணிட்டேன். நான் ஒரு மாதம் இருந்து உன் கால் வலி சரியானதுக்கப்புறமே நான் போகிறேன்.